தையல் தொழில் செய்யும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வந்து நான் ஒரு 3 சாரீ வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்துருக்குறாங்க. அந்த 3 சாரியோட ப்ளவுஸையும் நான் கட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து லைனிங்கும் நான் எடுத்துட்டேன். இந்த லைனிங்கை வச்சு நான் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணிக்கிட்டு இப்போது இதை நாளைக்கே வந்து நான் இந்த 3 ப்ளவுஸும் கொடுக்கணும். இப்போ நான் ஈவினிங் தைக்கிறேன். நாளைக்கு காலையில் நான் இந்த 3 ப்ளவுஸையும் முடித்து கொடுக்கணும். எப்படி வந்து நான் தைக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் இதை பார்த்துக்கிட்டே நான் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பேசுவேன், அதையும் கேளுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு முன்னாடி as tailoring media சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அளவு எடுத்துட்டேன். அளவு எடுத்துட்டு இப்போது நான் மார்க் பண்ணி வெட்ட போகிறேன். இப்போ 3 துணியுமே வந்து ஒன்றா வச்சு இப்போது நான் வெட்டுறேன். முன்னெல்லாம் வந்து எனக்கு கத்திரிக்கோல் ஷார்ப் இருக்காது. அதனால் வந்து என்னால் ஒரு ஒரு துணியாக தான் நான் வெட்டுவேன். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு துணியை வந்து கட் பண்ணிப்பேன். அதாவது ஒருத்தங்க வந்து ஒரு அளவு ப்ளவுஸை வச்சுட்டு இப்போ ஒரு 4 blouse 5 blouse தைக்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப என்னால் ஒரு 2 blouse கூட வந்து சேர்ந்து வெட்ட முடியாது. ஒரு ஒரு ப்ளவுஸாக அந்த ஒரு blouse அளவு எடுத்து வெட்டிப்பேன். அந்த அளவு ப்ளவுஸை வச்சு வெட்டின துணியை வச்சுட்டு ஒரு ஒரு துணியாக கட் பண்ணுவேன். இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து 3 blouse துணியாக இருந்தாலும் சரி, 4 இருந்தாலும் சரி, ஒன்றா விரித்து போட்டு ஒரே இதாக நான் வெட்டிடுறேன். ஏன்னா வந்து இப்போ நான் வாங்கியிருக்க கத்திரிக்கோல் வந்து அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கத்திரிக்கோல். இந்த கத்திரிக்கோல் வாங்கணும்னு நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் என்னால் இப்போ வாங்க முடியல. இன்னொரு விஷயம் வந்து வெயிட்டாக இருக்கும், அது வேணாம், நம்ம வந்து லைட் வெயிட்டாக இதை மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் மெயினாக அதை அவாய்ட் பண்ணது. ஆனால் வந்து இது அந்த அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை, பரவாயில்ல. துணி வந்து ஒரு 4 blouse பீட்டை வந்து ஒன்றா போட்டு வெட்டுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னா அப்போ வந்து உண்மையாகவே அது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு கத்திரிக்கோல் தான். இப்போ வந்து நான் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கேன், ஒன்று ஒன்றா வெட்டிகிட்ருக்கிறேன். இதை வந்து வெட்டி முடிச்சுட்டு நான் வந்து தைக்கணும். என்னால் வந்து நைட்டு எவ்வளோ முடிக்க முடியுது அப்படின்னு தெரியல. அதனால் முடிச்சிடுவேன். 3 ப்ளவுஸுமே முடிச்சுட்டு தான் படுக்கணும் அப்படின்ட்டு ஒரு உறுதியாக இருக்கிறேன். காலையில் எழுந்துச்சி கொக்கி தைக்கிறது, ஹெம்மிங் இல்லை, இது வந்து லைனிங் துணிங்கிறதால அப்படியே பெரட்டி அடிச்சிருவேன். இப்போ வந்து காலையில் எழுந்துச்சி கொக்கி தைச்சிட்டு டெலிவரி பண்ணிடலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து சில கஸ்டமர்ஸ் வந்து அர்ஜென்ட் அப்படின்ட்டு வருவாங்க. எனக்கு அவசரமாக நாளைக்கு வேணும், ஃபங்க்ஷன் போகிறேன், திடீர்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க வீட்டில் ட்ரெஸ்ஸு, அதனால் புது ட்ரெஸ்ஸை போடணும், கொஞ்சம் தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. நமக்கு வீட்டில் எக்கச்சக்க பிரச்சனை இருக்கும். சமைக்கணும், குழந்தைங்கள பார்க்கணும். நம்ம அப்போ தான் வந்து துணியெல்லாம் தைச்சி முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு வீட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு நைட் டைமில் வருவோம். அந்த டைமில் வந்து இதுமாரி தைச்சி கொடுங்க அப்படின்ட்டு வந்து ரொம்ப கேட்பாங்க. அப்போ வந்து இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்மளை வந்து வாய்ப்பை பயன்படுத்துகிற டைமே அதான். அதுமாதிரி எனக்கு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்குறாங்க. ஒரு தடவை கூட இல்லை என்னால் முடியாது அப்படின்னு நான் சொன்னதே இல்லை.
நிறைய இருக்குப்பா, சரி பரவாயில்ல நான் தைச்சி தரேன் அப்படின்ட்டு நான் வாங்கி வச்சுருவேன். அன்றைக்கி நைட்டு உட்காந்து தைப்பேன். ஏன்னா நம்ம டெய்லி வந்து தைக்க போகிறது கிடையாது. டெய்லியுமே வந்து நம்ம நைட்டும் கண் முழிச்சு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டுன்னு டெய்லியும் கொடுக்க போகிறதில்ல. என்றைக்கோ ஒரு நாள் இது மாதிரி வரும். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான் தைச்சி கொடுப்பேன். அதே போல் வந்து நீங்களும் அர்ஜென்ட் அப்படின்ட்டு சொல்கிறவங்கள வந்து தைச்சி கொடுங்க. கண்டிப்பாக வந்து அவங்க திரும்ப உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா வந்து எனக்கு அது வந்து பர்சனலாக நடந்திருக்கு. பல வருஷங்களாக வந்து அந்தமாரி நான் அர்ஜென்ட்டாக தைச்சி கொடுத்தவங்க தான் இன்னும் பல வருஷமாக எனக்கு வந்து கஸ்டமர்ஸாக இருக்கிறாங்க. நான் வந்து இப்போ வீடெல்லாம் மாறி கூட வந்திருக்கேன். மாறி வந்தாலும் ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் என்னை தேடி வந்து அவங்க தைக்க கொடுத்துட்டு போவாங்க. அது மாதிரி வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். நம்ம வந்து எவ்வளோ அவசரமாக போனாலும் நமக்கு வந்து தைச்சி தருவாங்க. நம்ம வந்து அவசரமாக தைக்கிறோம் அப்படின்ட்டு வந்து தையல் சரியாக போடாமல் கரெக்டான மெஷர்மெண்ட் இல்லாமல் நம்ம அவசரமாக தானே தைக்கிறோம், அவங்களுக்கு அர்ஜென்ட்டுன்னு தானே தைக்கிறோம், எப்படி இருந்தால் என்ன அப்படின்ட்டு கண்டிப்பாக அப்படி தைக்கவே கூடாது. அப்போ தான் வந்து நம்மளோட உண்மையான திறமையை வந்து அதில் காட்டணும். நம்ம கரெக்டாக தைச்சி தரணும். அப்புறம் வந்து அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம இந்த மாதிரி நான் தைச்சி தரேன், எனக்கு வந்து இதுக்கான கூட ஒரு நைட்டில் நான் தைச்சி தரேன் அப்படிங்கிறப்ப அதுக்கான அமௌண்ட்டை நம்ம கூட வாங்கிக்கலாம். இந்தமாரி அர்ஜென்ட் ப்ளவுஸ்னாப்பா நான் வந்து ஒரு 50 ருபீஸ் கூட வாங்குவேன், 20 ருபீஸ் கூட வாங்குவேன், 30 ருபீஸ் கூட வாங்குவேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ உங்களோட ஏரியாவில் வந்து எவ்வளோ வாங்கினா பெட்ரோ, உங்களோட டிமாண்ட். இப்போ வந்து நம்ம பல வேலைகளை விட்டுட்டு நீங்கள் தைக்கிறீங்க. அப்போ வந்து நான் ஒரு 30 ரூபா ஒரு ப்ளவுஸுக்கு கொடுங்க, இல்லை 50 ருபீஸ் கொடுங்க அப்படின்ட்டு நீங்கள் உங்களோட விருப்பம். ஆனால் நம்ம அவசரமாக தானே தைக்கிறோம் அப்படின்ட்டு வந்து கனாப்பினான்னு தைச்சிடாமல் ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக தைச்சிட்டு நம்ம காசு வேணாலும் வந்து கூட வாங்கிக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் வந்து blouse வந்து நீட்டாக இருக்கணும். சில கஸ்டமர் வந்து தைப்பாங்க, எனக்கு அர்ஜென்ட்டுக்காக நான் வந்து கூட தரேன் காசு, எனக்கு வந்து உடனே வேணும், காலையில் கொடுத்துட்டு சாயந்தரம்லாம் வாங்குவாங்க. காலையில் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்லாம் வந்து சில பேர்லாம் வந்து நான் பார்த்துருக்குறேன். காலையில் வேலைக்கு வரப்போ 10 மணிக்கு வருவாங்க. நம்மக்கிட்ட வந்து தைக்க கொடுத்துட்டு நான் 4 மணிக்கு போகிறப்ப உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்போதைக்கு வந்து எனக்கு வீட்டு வேலையும் இருக்கும், தைக்கிற வேலையும் இருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு நிறையா பேருக்கு வந்து நம்ம தைச்சி கொடுக்குறது இன்றைக்கி தரேன் அப்படின்ட்டு வந்து நமக்கு கமிட்மெண்ட்லாம் இருக்கும். அப்போதைக்கு ஒருத்தவங்க வந்து கொடுப்பாங்க. இது மாதிரி எனக்கு நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. நான் வேணான்னு சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு தைக்க கொடுப்பேன். அப்படி ஒரு தடவை நம்ம அவங்களுக்கு தைக்க கொடுத்துட்டோம்னா அவங்க லைஃப் லாங் நம்ம வந்து நம்ம எவ்வளோ தூரம் அவங்கள நம்மளை வந்து தேடி அவங்க வர முடியுமோ அவ்வளோ தூரம் நம்மளை தேடி வந்து அவங்க தைக்க கொடுப்பாங்க. நமக்கு வந்து ரொம்ப அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஆளாக நம்ம மாறிடுவோம். மறக்காமல் வந்து இந்த வாய்ப்பை மட்டும் எந்த டைலர்ஸுமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. tailors வந்து நல்ல பெரிய அனுபவம் உள்ள tailor எல்லாருமே வந்து கண்டிப்பாக தைச்சி தருவாங்க. இப்போ புதுசாக வந்து இப்போ தான் கற்றுக்கிட்டு நான் தைக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் வந்துருச்சு, துணிலாம் வருது. அப்போ இந்த மாதிரி அர்ஜென்ட்லாம் வருதுங்கிறப்ப எனக்கு இந்த அர்ஜென்ட்லாம் தேவையில்லை, நான்லாம் இப்போலாம் தைக்க முடியாது அப்படின்னு நம்ம பந்தா காட்டவே கூடாது.
முக்கியமாக வந்து நம்ம வந்து நம்மளோட கஸ்டமரை வந்து எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ, எந்த அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஆர்டர்ஸ் வரும், வருமானம் வரும். அதை விட்டுட்டு வருவாங்க, அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்தப்பயே ஃபஸ்ட் டைம் ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து நம்ம நல்லா பேசணும். நம்மளுடைய பேச்சு திறமையால் தான் வந்து நம்ம கஸ்டமரை வந்து நம்ம வசப்படுத்தி வச்சுக்கணும். கண்டிப்பாக வந்து தையல் தொழிலில் பேச்சு திறமை ரொம்ப முக்கியம். அதே போல் வந்து அவங்கள நம்ம எந்த அளவுக்கு அவங்கள ரெஸ்பெக்ட் கொடுக்குறோமோ அதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து வாங்க தைச்சி தந்துடுறேன், அப்போ இது அவங்க ஒரு 2-3 துணி கொடுப்பாங்க, இதுமாரி டக்கு பிடிக்கணும் இல்லை கிழிஞ்ச துணி கொடுக்கணும் அப்படின்ட்டு கூட வருவாங்க. அதெல்லாம் நான் தைக்க முடியாது, புது துணி ஒன்று தான் தைப்பேன் அப்படின்லாம் வந்து சில பேர் சொல்லுவாங்க. தயவுசெய்து அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் வந்து இந்தமாரி ஃபஸ்ட்டு வந்து உங்களை வந்து செக் பண்ணுறதுக்கு வந்து இந்தமாரி கிழிஞ்ச துணி கொடுப்பாங்க, விட்டு போன துணி, டக்கு பிடிக்கிறது அதெல்லாம் கொடுப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் தைச்சி கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க blouse, சுடிதார் அது மாதிரிலாம் கொடுப்பாங்க. அப்படி இல்லாமல் நான் எல்லாம் தைக்க மாட்டேன், அது ஒண்டி தான் தைப்பேன்னா பக்கத்தில் ஏன்னா தெருவுக்கு தெரு வந்து 2-3 tailors வந்து இந்த காலத்தில் இருக்கிறாங்க. அடுத்த டெய்லரை பார்த்துட்டு அவங்க போயிட்டே இருக்க போகிறாங்க. அந்த tailor வந்து தைச்சி கொடுத்தாங்கன்னா நெக்ஸ்ட்டு அவங்கக்கிட்ட தான் துணி கொடுப்பாங்க. அதனால் வந்து நம்மளுடைய ஈகோவோ, நமக்கு எல்லாம் தெரியும், நமக்கு வந்து தைக்கிறதுக்கு ஆர்டர் வருது, சின்ன சின்ன விஷயம்லாம் நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு வந்து யாருமே நினைக்காதீங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு 10 ரூபா நமக்கு அதில் வருமானம் வந்தாலும் அது பெரிய விஷயம்தான். அதாவது சிறு துளி தான் பெருவெள்ளம். சின்ன சின்ன இப்போ 5 ரூபா 10 ரூபா சேர்ந்து சேர்ந்து தான் வந்து பெரிய அமௌண்ட்டு வரும். இப்போ வந்து ஒரு 1000 ரூபா இருக்குது, அதில் 1 ரூபா குறைஞ்சாலும் 2 ரூபா குறைஞ்சாலும் 998 ரூபா, அது முழுமை அடையாது. ஒருத்தங்க கிட்ட போயிட்டு நம்ம 1000 ரூபாய்க்கு ஒரு பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம், அப்போ அவங்கக்கிட்ட வந்து 2 ரூபா குறையுது கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய கடையில் போய் சொன்னால், அல்லது ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் நம்ம வந்து ஜாமான் வாங்கிட்டோம், 1000 ரூபா வருது, 998 ரூபா தான் இருக்குது, 2 ரூபா இல்லைன்னா விடவே மாட்டாங்க. எங்களுக்கு 2 ரூபா வேணும், கண்டிப்பாக எனக்கு 2 ரூபா வேணும், நான் பில் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து சின்ன சின்ன கடைகளில் பழ வியாபாரிகள் இந்த ரோட் சைடில் உள்ளவங்கன்னா கண்டிப்பாக விட்டுருவாங்க. அந்த 2 ரூபா 1 ரூபா கூட வந்து விட மாட்டாங்க. அது போல் தான் வந்து நம்ம எவ்வளோ பெரிய ஆளானாலும் எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபான்னு சின்ன சின்ன இதுதான் வந்து பெரிய அமௌண்ட்டையே உண்டு பண்ணுது. அதனால் வந்து அலட்சியப்படுத்த வேணாம். நம்ம தைச்சி கொடுத்தா 10 ரூபா தானே வரும், இது எதுக்கு நமக்கு தைச்சி தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம தைச்சி கொடுக்குறவங்க தான் வந்து நம்மளை எப்பயுமே தேடி தேடி வருவாங்க. முன்னெல்லாம் வந்து நம்ம ஒரு tailoring கற்றுக்குறோன்னா வந்து tailor கடையில் இல்லை கற்றுத்தர இடத்துல போயிட்டு நம்ம கற்றுப்போம். சில பேர் வந்து வீட்லேயே கற்று தருவாங்க tailors, அங்கே போய் கற்றுப்போம். இப்போ வந்து காலம் எப்படியெல்லாம் மாறிடுச்சு. ஃபோன் இருந்தால் போதும், அதிலே வந்து ஆன்லைன் கிளாஸ் வச்சுருக்குறாங்க, ஆஃப்லைன்லேயே கிளாஸ் ஃப்ரீ கிளாஸஸ் வச்சுருக்குறாங்க. வெறும் ஃபோனை மட்டும் வச்சு ஃப்ரீயாகவே இப்போ வந்து நம்ம tailoring கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து முன்னேற்றம் வந்துருச்சு. இப்போது நமக்கு வந்து எனக்கு சுத்தமாக தெரியாது ஒரு புது டிசைனு, அதை வந்து எனக்கு தைக்கிறதுக்கு ஆர்டர் வருது, அது எனக்கு தெரியாது அப்படின்ட்டு வந்து நம்ம விடவே கூடாது. அப்படியே ஒரு புது மாடலாக இப்போ வந்து ஒரு டிசைன் வந்திருக்கு, தைக்கணுன்ட்டு என்கிட்ட வருது, எனக்கு தைக்க தெரியாது, நான் அனுப்பவே மாட்டேன், கொடுங்க எனக்கு தெரியும் அப்படின்னு வாங்கி வச்சிருவேன். நம்ம தெரியாதுன்னு சொல்லவே கூடாது.
இப்போ உள்ள காலகட்டத்தில் யூடியூப்பை போட்டால் வந்துடும். அதேமாதிரி நிறைய ஆப்லாம் இருக்குது. நமக்கு எந்த டிசைன் வேணும், என்ன மாதிரி இது எப்படி தைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் சில ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து இப்போ நான் அது மாதிரி நிறைய தைச்சி கொடுத்துருக்கேன். புது டிசைன்லாம் இருக்குது, இந்த மாதிரி தைச்சி கொடுங்க. நான் இதுக்கு முன்னாடி தைச்சி கொடுத்ததே கிடையாது. அந்த இது வந்து எப்படி இருக்குன்னே தெரியாது. ஆனால் வந்து ஃபோனை பார்த்து நான் தைச்சி கொடுத்துருவேன். அது செம்மையாக பக்காவாக இருக்கும். அவங்க பாராட்டுவாங்க. அதே போல் சில கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. உங்கள் லைஃப்பில் அந்த மாதிரி சில கஸ்டமர்ஸ் இருக்காங்களான்னு சொல்லுங்கள். என் லைஃப்பில் நிறைய கஸ்டமர்ஸ் நான் பார்த்துருக்குறேன். நம்ம தைச்சி கொடுக்குறோன்னா கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஒரு எதுவுமே நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லவே மாட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்தால் கூட திரும்ப அவங்க தைக்க நம்மகிட்ட கொடுப்பாங்க. அப்போ கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு சின்ன குறை, ஒரு லூஸாக போச்சு, இல்லை டைட்டாக போயிடுச்சு, ஏதாவது ஒன்றுனா அதை ஃபோன் அடித்து சரியாகவே இல்லை, வீணாக போச்சு, டைட்டாக இருக்குது, இல்லைன்னா லூஸாக இருக்குது, இல்லை கை பெருசாக இருக்குது அப்படின்ட்டு குறை மட்டும் நல்லா கரெக்டாக சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் இப்படி தைச்சிட்டிங்க அப்படிம்பாங்க. கடைசியில் அதை வாங்கி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஒன்று லூஸாக இருக்கும், இல்லை டைட்டாக இருக்கும், இல்லை ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருக்கும். அதுக்கு வந்து அவ்வளோ குறை சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டாக இருக்குன்ட்டு அவங்களுக்கு வந்து நம்மளை பாராட்டுறதுக்கு மனசே வராது. அது யார் அப்படின்னா குறைகளை மட்டுமே அதிகமாக பார்க்குற சில கஸ்டமர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அது வரவே வராது, பாராட்டணுங்கிறது வராது. சில நல்ல பாசிட்டிவான கஸ்டமர்ஸும் இருக்கிறாங்க. எனக்கு வந்து அவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சூப்பராக தைச்சிருக்கிறீங்க, அப்படியே போட்டு பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு போட்டு காட்டி ஒரு ஃபோட்டோ அனுப்புவாங்க. அப்போ வந்து நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு அது அந்த டைலர்ஸ்க்கு தான் தெரியும். அது மாதிரி நிறைய நல்ல கஸ்டமர்ஸும் இருக்காங்க, சில ஒஸ்ட்டு கஸ்டமர்ஸும் இருக்கிறாங்க. நல்லா இருக்குன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் சின்ன மிஸ்டேக்னால் ஃபோன் அடித்து அவ்வளோ ஒரு திட்டுவாங்க. அது மாதிரியும் இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது, சூப்பராக தைச்சிருக்கேன்னு பாராட்டுற சூப்பரான கஸ்டமர்ஸும் வந்து இருக்கிறாங்க. நம்ம வந்து எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு உழைச்சி ஒரு தொழிலை நம்ம கற்றுக்குறோமோ அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். உண்மையான உழைப்பும் உண்மையான நம்பிக்கையும் எப்போதுமே நம்மளை கைவிடாது. கண்டிப்பாக விடாமுயற்சியோடு எல்லாருமே வந்து முயற்சி செய்யுங்க, வெற்றி உங்களை தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கே தான். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. நன்றி.